ஈரானின் ஏவுகணை ஆயுதக் களஞ்சியம் மத்திய கிழக்கில் மிகப்பெரியது மற்றும் மிகவும் மாறுபட்டது. 2022ஆம் ஆண்டில் அமெரிக்க மத்திய கட்டளையின் ஜெனரல் கென்னத் மெக்கென்சி ஈரானிடம் 3000க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதாக கூறினார். தெஹ்ரானில் ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலை, பெய்ரூட்டில் ஹெஸ்பொல்லாவின் முன்னணி பிரமுகர் புவாத் சுக்ரின் கொலையுடன் மத்திய கிழக்கு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியுள்ளது. மேலும் ஈரானியர்கள் இஸ்ரேல் மீதான தாக்குதலுடன் பதிலடி கொடுக்கக்கூடும் என்ற உணர்வும் எழுந்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்குமா என்பதை பொறுத்து இருந்து பார்ப்போம். ஈரானும் ஹனியாவின் கொலைக்கு பலிதீர்க்கப்படும் என்று உறுதி அளித்துள்ளது. பல ஆண்டுகளாக மேற்கு நாடுகளால் அச்சுறுத்தலாக கருதப்பட்ட ஏவுகணைகளின் துல்லியத்தை நாடு கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. ஈரானிய ஆயுதம் வழக்கமானது. அந்த நாட்டில் இன்னும் அணு ஆயுதங்கள் இல்லை. ஆனால் ஈரான் அந்த வகை ஆயுதங்களை உருவாக்கினால் அதன் பல ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும். இஸ்ரேலிய செய்தித்தாள் the times of இஸ்ரேலால் மேற்கோள் காட்டப்பட்ட வாஷிங்டனை தளமாக கொண்ட ஒரு அமெரிக்க அரசு சாரா அமைப்பான ஆயுத கட்டுப்பாட்டு சங்கத்தின் கூற்றுப்படி, ஈரானிய ஏவுகணைகள் பெரும்பாலும் வடகொரிய மற்றும் ரஷ்ய வடிவமைப்புகளை அடிப்படையாகக் கொண்டவை மற்றும் சீன தொழில்நுட்பத்துடன் முழுமையாக்கப்பட்டுள்ளன. இந்த ஏவுகணைகள் முக்கியமாக குறுகிய மற்றும் நடுத்தர தூரம் கொண்டவை. கடந்த தசாப்தத்தில் தெஹ்ரான் ஆளில்லா விமானங்களின் முக்கிய உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளராகவும் மாறியுள்ளது. அமைதிக்கான அமெரிக்க நிறுவனத்தின் கூற்றுப்படி, ஈரான் ஆயிரக்கணக்கான மேம்பட்ட கண்காணிப்பு, உளவு மற்றும் போர் ட்ரோன்களை தயாரித்துள்ளது. மேலும் என்னவென்றால், ஈரானிய ட்ரோன்கள் எதிர்ப்பின் அச்சு ஈரான், ஹெஸ்புல்லா, ஏமனின் ஹூதிகள் மற்றும் ஈராக் மற்றும் சிரியாவின் ஈரானிய சார்பு போராளிகள் மிகப்பெரிய சொத்துக்களில் ஒன்றாக மாறியுள்ளன. மேலும் ரஷ்யாவிற்கு எதிரான தாக்குதல்களில் அவற்றை அடிக்கடி பயன்படுத்துகிறது. உக்ரைன் குறுகிய மற்றும் நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் செஜ்ஜில் போன்ற மாதிரிகள் தனித்து நிற்கின்றன. ஈரானிய தொழில்நுட்பத்துடன் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்ட நடுத்தர தூர ஏவுகணை. இது சுமார் 700 கிலோகிராம் சுமந்து செல்லும் மற்றும் 1550 மைல்கள் வரை இலக்கை அடையும் திறன் கொண்டது. 2500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தெஹ்ரான் மற்றும் டெல் அவிவ் இடையே உள்ள தூரம் 1240 மைல்கள், 2000 கிலோமீட்டர் குறைவாக உள்ளது. சற்றே குறைவான தூரம் கொண்ட மற்றொரு ஏவுகணையான கெய்பார் அதிகபட்சமாக 1240 மைல்கள் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் பாதுகாப்பு அமைச்சகத்தால் தயாரிக்கப்பட்டது. இது 1500 கிலோ எடையுள்ள பேலோடை சுமந்து செல்லக்கூடியது. அதே நேரத்தில் காசிம் ஏவுகணை 870 மைல்கள் 1,400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தாக்கும். மொத்தத்தில் இஸ்ரேல் எல்லையை அடையும் அளவுக்கு 9 வகையான ஏவுகணைகள் ஈரானிடம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
40 ஆண்டுகால வரலாறு முழுவதும் ஈரான் இஸ்லாமிய குடியரசு அமெரிக்காவிற்கும் மத்திய கிழக்கில் அதன் இருப்பிற்கும் இடையறாது எதிர்க்கிறது. ஜனவரி 3, 2020 அன்று ஈரானிய மேஜர் ஜெனரல் காசிம் சுலைமானி ஈராக் பிரதம மந்திரி அடில் அப்துல் மஹ்தியை சந்திப்பதற்காக சென்றபோது ஈராக்கின் பாக்தாத் சர்வதேச விமான நிலையம் அருகே அமெரிக்க ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இந்த கொலை ஈரான் முழுவதும் துக்கத்தில் ஆழ்த்தியது. ஜெனரல் காசிம் சுலைமானியை பொறுத்தவரையில் ஈரான் மக்களால் போற்றப்படக்கூடிய ஒருவராவார். இவருடைய கொலைக்கு ஈரான் அமெரிக்க தளங்களை நோக்கி தாக்க முன் வந்தனர். இது ஆபரேஷன் தியாகி சுலைமானி என்று அழைக்கப்பட்டது. குறைந்தது 15 ராக்கெட்டுகள் பாக்தாத்தின் மேற்கில் உள்ள எர்பில் மற்றும் அல் அசாத் ஆகிய இடங்களில் உள்ள அமெரிக்க தளங்களை நோக்கி சென்றன. குறைந்தது 80 அமெரிக்க பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் மற்றும் ஹெலிகாப்டர்கள் மற்றும் இராணுவ உபகரணங்கள் சேதப்படுத்தப்பட்டது. இருப்பினும் நிதிநிலை அறிக்கைகளை உறுதிப்படுத்த அதிகாரப்பூர்வ மற்றும் சுயாதீனமான கருத்து எதுவும் வழங்கப்படவில்லை. ஈராக்கில் உள்ள அமெரிக்க இலக்குகளுக்கு எதிராக குறைந்தது 15 ஈரானிய தயாரிப்பான கியாம் மற்றும் பதே ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் உலக வரலாற்றில் மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் என்று CNN அறிவித்ததில் ஏப்ரல் 13 சனிக்கிழமையன்று ஈரான் இஸ்லாமிய குடியரசு சியோனிச அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தியது. டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகத்தின் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக 15 நாட்களுக்கு முன்பு இது நடத்தப்பட்டது. ஏப்ரல் 13 முதல் 14 வரை 2024 அன்று இரவு இஸ்ரேல் மீது ஈரானின் பழிவாங்கும் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய முதல் நேரடி தாக்குதல் எந்த வகையிலும் முகத்தை காப்பாற்றி குறைந்தபட்ச சேதத்தை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்ட ஒரு சிறிய சைகை அல்ல. நிகழ்வுக்குப் பிறகு சில இடங்கள் பாரிய அளவில் சேதமாகியது. இது 2022 உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யா நடத்திய தாக்குதல் வாய்ந்த முன்னோடியில்லாத அளவிலான தாக்குதல் ஆகும். ஈரான் இஸ்ரேலில் 300க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் தற்கொலை ட்ரோன்களை ஏவியது. இது நெகேவில் உள்ள 2 இஸ்ரேல் விமானப்படை தளங்களையும் மவுண்டில் உள்ள இஸ்ரேல் உளவுப்படை வசதியையும் சேதப்படுத்தும் நோக்கத்துடன். ஹெர்மன் வடக்கு Golan Heights. Tehran operation true promise என்று பெயரிடப்பட்ட இந்த பாரிய ஈரானிய தாக்குதல் சிரியா மற்றும் லெபனானில் உள்ள புரட்சிகர காவலர்களின் குத்ஸ் படையின் தளபதி ஜெனரல் முகமது ரேசா ஜாஹேடியின் படுகொலைக்கு இஸ்ரேலை பழிவாங்குவதாகும். ஈரான் ஆரம்பத்தில் ஏவுகணை தொழில்நுட்பத்திற்காக வடகொரியா உள்ளிட்ட வெளிநாட்டு ஆதாரங்களை நம்பியிருந்தது. ஆனால் 2010களின் முற்பகுதியிலிருந்து அதன் உள்நாட்டு ஏவுகணைகள் வரம்பு மற்றும் துல்லியம் ஆகிய இரண்டிலும் அதிகரித்துள்ளது. ஈரானின் எல்லைகளில் இருந்து நூற்றுக்கணக்கான மைல்கள் தொலைவில் உள்ள நிலையான இலக்குகளை சேதப்படுத்தும் அளவுக்கு அவை துல்லியமாக நிரூபிக்கப்பட்டுள்ளன.
2021ஆம் ஆண்டளவில் அதன் எதிரிகளான இஸ்ரேலின் பாதுகாப்புகளை பாரிய ஏவுகணைகள் மூலம் முறியடிக்கும் திறனை அடைந்தது என்று அமெரிக்க மத்திய கட்டளைத் தலைவர் ஜெனரல் கென்னத் மெக்கென்சி தெரிவித்தார். ஈரான் தனது ஏவுகணைகளின் சூழ்ச்சித்திறனை மேம்படுத்தி அவற்றை இடைமறிக்க கடினமாக்கியுள்ளது. தெஹ்ரான் அதன் ஏவுகணைகளின் துல்லியம், மரணம் மற்றும் நம்பகத்தன்மையை மேம்படுத்துவதை வலியுறுத்துகிறது என்று 2024 அமெரிக்க உளவுத்துறை மதிப்பீடு தெரிவித்துள்ளது. ஈரான் குறைந்தது 3 நாடுகளான ஈராக், லெபனான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள தனது பினாமிகளுக்கு கப்பல் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வழங்கியுள்ளது. நீண்ட காலமாக மேற்கு நாடுகளை கவலையடையச் செய்யும் திட்டத்தில் ஈரான் பலவிதமான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை உருவாக்கியுள்ளது. ஏவுகணைகள் தெஹ்ரானின் வசம் உள்ள ஆயுதக் களஞ்சியத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும், ஏனெனில் இது இஸ்ரேலின் சிரிய தூதரகத்தின் மீதான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க அச்சுறுத்துகிறது.
இத்துடன் வீடியோவை முடித்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.